தற்பொழுது நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது இதில் எதிர்கட்சிகள் குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் அவருடைய செயல்பாடு பிஹேவியர் மிக மோசமான ஒரு நிலையில் இருக்கு நீங்கள் பார்த்தா ஜனாதிபதியின் உரைக்கு நன்றி சொல்லுகின்ற தீர்மானத்திலே மாண்பு பிரதமர் அவர்கள் ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிடம் பேசினாங்க அந்த ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிடம் முழுவதும் எதிர்கட்சிகள் கூச்சல் போட்டு கொண்டு இருந்தார்கள் வாட் இஸ் திஸ் ஜன சபாநாயகரே என்ன சொல்கிறார் ராகுல் காந்தியை எனக்கு ரெண்டு நிமிஷம் பேசணும் இப்போ சபாநாயகர் சொல்கிறாரு ரெண்டு நிமிஷம் என்ன உங்கள் கட்சிக்கு ஒதுக்குகின்ற முழு நேரமும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பேசுங்கள் ஆனால் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துக்கு இடையிலே நான் வேறு எந்த தீர்மானத்தையும் அனுமதிக்க முடியாது நீங்கள் பேசுகிறத அடுத்து உங்கள் டேர்ன் வரப்போகுது இருபத்தி நாலு மணி நேரத்தில் பேசினா என்ன அதுக்காக ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் பார்லிமெண்ட்டில் கூச்சலா ஆகவே அநாரீகவாதிகள் அகம்பாவத்தோடு ஜனநாயக விரோதமாக நாடாளுமன்றத்திலே செயல்பட்டு கொண்டிருப்பது மிக மோசமான சூழ்நிலை அதுலேயும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தயாநிதி மாறனும் கவிஞர் கனிமொழியும் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏன்னா அவங்க என்ன பேசுகிறாங்க நீங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல நாங்கள் தமிழ மக்களை வரி கட்டாதேன்னு சொன்னால் வரி கட்டாதேன்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர்ற டிஎன்ஜிஎஸ்டியும் வராது புரிஞ்சுக்குங்க நீங்கள் தனியாக வரி வசூல் பண்ண முடியாது தேர் இஸ் எ ஜிஎஸ்டி ரிஜிம் அதனால் அது மட்டும் இல்லை நீங்கள் அந்த மாதிரி அப்பீல் பண்ணினால் அது சட்ட விரோதம் திமுகங்கிற கட்சியும் இருக்காது உங்கள் ஆட்சியும் இருக்காது அப்பீல் பண்ணுங்களேன் பார்ப்போம் நான் சொல்கிறேன் தமிழக தைரியம் இருந்தால் தயாநிதிமான கவிஞர் கனிமொழியும் தமிழக மக்கள் வரி கட்டாதீர்கள் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்பீல் பண்ணுங்க திமுக தீர்மானம் நிறைவேற்றுங்க இருக்கீங்களா இல்லையான்னு பார்த்துருவோம் எச்சரிக்கையாக தாராளமாக உண்மை அதானே நீங்கள் பேசுறது சட்ட விரோதம் தேச விரோதம் என்ன அவங்களால எங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கு வேணும் தாராளமாக கேட்கலாம் ஆனால் நீங்கள் ஆட்சியில் இருந்தப்ப என்ன கோரிக்கை கொடுத்தீங்க கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்து ஒம்போதில் இலங்கையில் முள்ளிவாய்க்காலில் மூணு லட்சம் தமிழர்கள் முள்ளுவேலியில் வச்சு கொன்னப்போ கருணாநிதி கட்டது என் மகன் அழகிரிக்கு என்ன இலாக்கா என் பேரன் தயாநிதிக்கு என்ன இலாக்கா ஆர் ஆசாவுக்கு என்ன இலாக்கா அதானே கேட்டீங்க நீங்கள் தமிழ்நாட்டுக்காக கேட்டிங்களா ஏதாவது ஆக உங்கள் திமுகங்கிறது சுயநலவாதிகளின் கட்சிங்கிறத தமிழக மக்கள் அறிவார்கள் அதனால் அனாவசியமாக சட்ட விரோதமாக நீங்கள் தொடதற்ற வேலைகள் வேண்டாம் சார் அரச மின்கட்டண உயர்வை எதிர்த்து பல கட்சிகள் போராட்டம் நடத்தியும் திமுக அரசு செவி இருக்குது அது பற்றி பாரதிய ஜனதாவுடைய கருத்து நாங்கள் ஏற்கனவே இதை பற்றி கருத்து சொல்லிட்டோம் என்ன நினச்சிட்டாங்க நாம் என்ன அக்கிரமம் பண்ணாலும் தமிழக மக்கள் தே வில் கண்டின்யூ டு ஓட் ஃபார்எஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இதுக்கு இருக்குது அது மமதையின் காரணமாக இருப்பது அதனால் அவங்க வந்து அதுக்கு செவி சாய்க்கலை இதுக்கெல்லாம் இருபத்தி ஆறில் மக்கள் பதிலளிப்போம் கோயில்கள் வந்து சோபரத்தோடு இந்த கோயில்கள் சாய்க்கப்பட்டு வந்து ஒரு அதாவது நான் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்து டெம்பிள் ரெக்கலை மூமெண்ட்டுங்கிற அமைப்பு ஆரம்பித்து அந்த ஆண்டு செப்டம்பர் ரெண்டாம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் ஐயாயிரம் பேருக்கு மேல் இதுவரை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த உண்ணாவிரத போராட்டத்திலேயே ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது அதுலேயே எல்லாத்தையும் சொல்லியிருக்கேனா அப்போ அந்த சமயத்தில் அந்த அமைப்பின் மூலமாக ஐ கண்டக்டட் ஏ சாம்பிள் சர்வே அதன்படி தமிழகத்தில் இருபது சதவீதம் கோவில்கள் இல்லை ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அதனுடைய அறநிலைத்துறை வழக்கறிஞர் கார்த்திகேயன் மூலமாக ஒரு அஃபிடேவிட் போட்டுவிட்டு அதில் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோவில் இல்லைன்னு இவங்களே ரெண்டாயிரம் கோவில் கிட்டத்தட்ட இல்லைன்னு ஒப்புத்துக்கிறாங்க என்னோடய போராட்டமே காரணம் என்ன அதன் நோக்கம் என்னன்னு சொன்னால் ஒரு கோவிலை அரசாங்கம் அபகரிக்கிறது நீங்கள் கையகப்படுத்துகிறதுன்ற வார்த்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அபகரிக்கிறதுன்னு சொன்னால் குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு என்ன எந்த நிலையில் அறநிலைத்துறை எடுத்துக்கொண்டதோ அதே நிலையிலே அந்த கோவிலை பராமரிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா இருக்குது செஞ்சுருக்காங்களா இல்லை அவங்க அஃபிடவிட்லேயே அவங்க ஒத்துக்கிறாங்க ஆகவே ஒரு ஹிந்து விரோத தீய சக்திகள் அறநிலையத்துறையை ஆக்கிரமித்து இருக்கின்றன அதனால்தான் இதெல்லாம் நடக்குது இதற்கு ஹிந்துக்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டும் அப்போ நியாயம் கிடைக்கும்